ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாரீலேருந்து convert பண்ண ஒரு ஃப்ராக் தான், சரிங்களா? அதோட கட்டிங் வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்குறோம். உயரம் வந்து 15 எடுத்திருக்கேன். அகலம் வந்து 11.5. 11.5னா நம்ம வந்து இது சுடிக்கு கட் பண்ணுற மாதிரி தான். அப்போது 1.5 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா விடுவோம். 1.5னா இந்த சுடியோட இந்த ஃப்ராகோட மார்பக சுற்றளவு வந்து 10 தான். அதாவது நாலாக மடித்து நான் சொல்கிறது. 10ங்கையில் 10 ப்ளஸ் அங்கிட்டு ஒரு 1.5, 11.5. இப்போ இதோட ஷோல்டருக்கு வந்து கழுத்து வந்து 2.5 எடுத்துக்கிறோம். ஷோல்டர் வந்து 5.5. 5.5 மீன்ஸ் இங்கேருந்து எப்போதுமே நீங்கள் அதை தனியாக அளவெடுக்க வேண்டாம். நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி பாருங்கள். கொஞ்சம் வேகமாக தான் வீடியோ இருக்குது, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாகவே நீங்கள் பாருங்கள். அதோட ஆம்கோல் வந்து நம்ம 5 தான் எடுப்போம் பார்த்தீங்களா ப்ளவுஸுக்கு. ஆனால் இதுக்கு நம்ம 5.5 எடுத்திருக்கோம். ஏன்னா சுடிதாருக்கோ ஃப்ராக் இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து 5 எடுத்தீங்க அப்படின்னா கம்பு கட்டு நமக்கு கடிக்கும், ஒரு மாதிரி கடிக்கும், டைட்டாக இருக்கும்பாங்க. ஏன்னா ஃப்ராக்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி லைட்டாக லூஸாக இருக்கணும் இல்லையா, அதுக்காக தான். இது அவ்வளோதான், கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ப்ளவுஸை விட இந்த மாதிரி ஃப்ராகுக்கு நம்ம கட் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நாலாக போட்டு நம்ம இந்த மாதிரி தான் எடுக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவே நம்ம தைக்கலாம். பிகினர்ஸாக இருந்தீங்க, இப்போ தான் ஸ்டிச்சிங் கற்றுக்குறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி ஒரு சாரீலேருந்து நீங்கள் ஈஸியாக அளவுகள் கரெக்டாக நம்ம வெட்டி எடுக்க முடியும், சரிங்களா? இப்போ வந்து ஃப்ரண்ட் நெக் பார்க்க போகிறோம். இதுக்கு ஃப்ரண்ட் நெக் வந்து லீஃப் மாதிரி தான் வச்சுருக்கேன். ஆனால் அவுட்புட்டு செம்மையாக இருந்துச்சு, ஃபுல்லாக பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து 6.5 எடுத்துக்கிறேன். என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், 6.5 எடுத்து இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது ரொம்ப ரொம்ப சுடிதார் முன்னாடி அதாவது ரொம்ப முன்னாடி இறங்குது, அசிங்கமாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க, கரெக்டாக இருக்கும். எவ்வளோ ஈஸியாகவே வெட்டலாம் பார்த்தீங்களா? இது ஃப்ரண்ட், அதாவது ஃப்ராக்கு மேல் போர்ஷன் நம்ம முடிச்சிட்டோம்னாலே கீழே வந்து ரொம்ப ஈஸி, அது ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். இது அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க இல்லையா? இப்போ உயரம் நம்ம 15 எடுத்துருக்கோம்ல, ஆக்சுவலாக அளவு எவ்வளோன்னா 14. நம்ம ஏன் 15 எடுத்துருக்கோம்னா கீழே அரை இன்ச்சு அந்த ஜாயின் பண்ணுறோம்ல அதை பிடிச்சிருவோம், ஷோல்டருக்கு அரை இன்ச்சு போயிடும். அப்போ அளவு 14 இல்லையா? இப்போ அதே மாதிரி தான் பேக் சைடு நம்ம எடுத்துக்கிறோம். இதுக்கு நான் 8 எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அவ்வளவுதான். பின்னாடி வந்து நான் யூனெக் வச்சுக்கிறேன். யூனெக் வச்சு நாட்டு வைக்கும்போது நல்லாயிருக்கும். ப்ளீட்ஸ் வச்சு தைக்கிற ஒரு ஃப்ராக் தான் நான் இப்போ ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஆனால் இது ரொம்ப அழகாக இருந்தது, பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கீழே கட் பண்ணுறது இவ்வளோ தான், நல்லா பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான். ஏன்னா கட் பண்ணுறது ஏன் காட்டலைன்னா மொத்தம் உயரம் எவ்வளோன்னு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இது வந்து சாரியில் தைக்கிறோம். அப்போது சாரீங்கையில் நம்ம கீழெல்லாம் நீங்கள் கீழே கட் பண்ணீங்க அப்படிங்கன்னா அந்த இடத்துல நம்ம மடித்து மடித்து அடிக்கணும், அந்த மாதிரிலாம் பண்ணணும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா கீழே வந்து சாரியில் நம்ம வந்து மடித்து தைக்க வேண்டியதில்லை. ஸோ லைனிங் மட்டும்தான் நம்ம மடித்து தைக்க போகிறோம். அதனால் இப்போ ஒரு ஒரு 20 இன்ச் வேணும், இல்லை ஒரு 10 இன்ச் 15 இன்ச் அந்த வேணும்னா கீழே இருந்து அளவு எடுத்துகிட்டு லைனிங்கை கொஞ்சம் மேலே வச்சுட்டு, ரொம்ப இறக்க வேண்டாம், லைனிங்கை லைட்டாக மட்டும் மேலே வச்சுட்டு, ஏன்னா லைனிங் நம்ம வந்து கீழே மடிக்கணும், சரிங்களா? அதனால் அந்த கீழே இருந்து நம்ம அளவு எடுத்துகிட்டு நேராக அப்படியே கட் பண்ணிக்க வேண்டியதான். கட் பண்ணி என்ன ஃப்ளீட் தான் வைக்கிறோம். இப்போ இந்த பாருங்கள், மேல் போர்ஷனுக்கு நான் தைக்கிறேன் பார்த்தீங்களா? நாட்டு வந்து இந்த மாதிரி ஏன் வைக்கிறோம் அப்படின்னா வெளியில் பிசுறு தெரியாது. அப்படியே உள்ளே வச்சு நம்ம கட்டும்போது அவங்க போடுறவங்களுக்கும் உள்ளே குத்துற மாதிரி அந்த மாதிரிலாம் தெரியாது, சரிங்களா? அதனால தான் இந்த மாதிரி தைக்கும்போது அதான் இப்போ நம்ம ஃப்ளீட் வச்சு தான் தைக்கிறோம். அதனால் இதுக்கு இந்த மேல் போர்ஷன் முடிக்கிறோம் இல்லையா, இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃப்ளீட் வச்சுக்க வேண்டியதுதான். சில பேர் நீங்கள் ஃப்ளீட் வச்சுட்டு இதில் ஜாயின் பண்ணலாம், இல்லை இதோடவே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா இது மேலே வச்சே நீங்கள் அழகாக ஃப்ளீட் வச்சுட்டு சைடில் நம்ம பிடிச்சிக்க வேண்டியதான். டாட் போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ கை வைக்கிறோம் அப்படின்னா கை வந்து இதுக்கு வந்து நான் 3/4 தான் எனக்கு கேட்டிருந்தாங்க. அதனால் ஸ்லீவ் வந்து அந்த லைனிங் எதுவுமே கொடுக்கல, வெறும் கிளாத்தில் தான் நான் ஸ்லீவ் கொடுத்துருக்கேன். எடுத்துகிட்டு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு கையெல்லாம் ஜாயின் பண்ணிவிட்டு எப்படி நம்ம சுடிதார் தைப்போமோ அதே மாதிரி அந்த கை வந்து கையோட அகலம் வந்து 5 அப்படின்னா அப்படியே அந்த கையிலேருந்து பிடிச்சிட்டு வந்துட்டு நம்ம இந்த இப்போ நான் வெட்டும் போதே டாட் போட்டிருந்தேன்ல, 10 கிட்ட நம்ம ஒரு டாட் போடுறோம் இல்லையா, அந்த டாட் கிட்ட வந்துட்டு கீழே அப்படியே நேராக நீங்கள் பிடிச்சிட்டு வர வேண்டியதுதான். நேராகவே பிடிக்கலாம், வளைச்சி பிடிக்க தேவையில்லை. ஏன்னா நம்ம இந்த மாதிரி மேல் போர்ஷன் இப்போ நம்ம தைக்கிறோம்ல, இதில் வந்து நம்ம ப்ளவுஸுக்கு பாருங்கள் பின்னாடி டாட் பிடிப்போம்ல, அதே மாதிரி இதில் நம்ம முன்னாடி பின்னாடியும் நம்ம பிடிச்சிருவோம். ஏன்னா இது வந்து ரொம்ப கீழே இறங்க போகிறதில்ல, நமக்கு 14 இன்ச்சுங்கையில் நம்மளோட செஸ்ட்டுக்கு கொஞ்சம் கீழே தான் வரும். அப்போ அந்த இடத்துல நம்ம வளைச்சா ஒரு மாதிரி மூச்சு அடைக்கும், இதுவே அழகாக இருக்கும். நீங்கள் நேராக பிடிச்சிங்கன்னா நம்ம நேராக பிடிப்போம், ஆனால் இந்த டாட் பிடிக்கிறதுனால அழகாக கிராஸாக இப்படி வந்துடும், அதனால கரெக்டாக இருக்கும். அந்த பொண்ணு போட்டுட்டு வீடியோ நான் எடுக்கலை, அதை எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் இது சூப்பராக இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் கண்டிப்பாக இது மாதிரி தைக்கும்போது இதோட வீடியோவும் நான் எடுத்து போடுறேன். அந்த ஸ்ட்ரெஸ் வந்து அவங்க போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பாருங்கள். அமுக்கு தையல் போட்டு தான் நான் அடிப்பேன். வேறு சாதாரண துணி கொஞ்சம் லேசாக இருந்தது அப்படின்னா நம்ம கேன்வாஸ் வச்சு அடிச்சிருக்கலாம். இது ஏற்கனவே ஒரு மாதிரி ஸ்டிஃபாக மடமடனாக தான் இருக்கும். இதுக்கு நம்ம கேன்வாஸ் வச்சு தைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கிளாத் வந்துச்சுன்னா நமக்கு ஈஸி தான், சரிங்களா? இப்போ நான் அடிக்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி தான் நீங்கள் அடிக்கணும். லாஸ்ட்டாக அந்த டாட் அந்த கையிலேருந்து அந்த சைடு பிடிக்கிறது மட்டும் வீடியோ இல்லை, எடுத்தேன், பட்டு டெலீட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக அடுத்த ஃப்ராகு நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு எடுத்து போடுறேன். ஆனால் நல்லா தெரிஞ்சவங்களாக இருந்தால் கண்டிப்பாக இதுவே போதும். பிகினர்ஸுக்குமே இவ்வளோ ஓரளவுக்கு போதும்னு நினைக்கிறேன். ஆனால் ஃபுல்லாக பாருங்கள்.
இப்போ அந்த சைடுலலாம் நம்ம சேர்த்துட்டு அடிங்க லைனிங் ப்ளவுஸ் தைப்போம் இல்லையா, அதே மாதிரி தான் பிகினர்ஸ் கூட இந்த மாதிரியான ஒரு ஃப்ராக் வந்து ஈஸியாக தைக்கலாம். ஃப்ராகில் என்ன சொல்லுவாங்கன்னா கொட கொடன்னு இருக்குது, லூஸாக இருக்குது, கம்பு கட்டு தூக்குது அப்படி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் தைச்சி போடும்போது கம்பு கட்டு எதுவுமே தூக்காது. ஏன்னா நமக்கு வந்து ஆம்கோலோட அளவு ரொம்ப முக்கியம். ப்ளவுஸுக்கு எப்படி வைக்கணும், இந்த மாதிரி ஃப்ராகுக்கு சுடிக்கு எப்படி வைக்கணும், எந்தெந்த வெயிட்டுக்கு நம்ம வைக்கணும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போது இது வந்து 10 இன்ச்சு சரிங்களா, அதனால நம்ம 5.5 எடுத்தோம். இதே வந்து ஒரு 9, 8.5 அப்படின்னு அவங்களோட மார்பக சுற்றளவு இருந்துச்சுன்னா நீங்கள் 5 எடுங்க, அதுவே போதும். சில பேர் வந்தீங்கன்னா ஒல்லியாக இருப்பாங்க, ஆனால் ப்ரெஸ்டெல்லாம் நல்லா இதாக இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கம்பு கட்டு தூக்கக்கூடாது, ஆனால் வந்து நல்லா நல்லா கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு. நம்ம வந்து சரி ஒல்லியாக இருக்காங்கன்ட்டு ஆம்கோலை குறைச்சிங்க அப்படிங்கன்னா அந்த நேரம் வந்து அவங்களால அந்த ட்ரெஸ் வந்து ஃபுல்லாக போட முடியாது, கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் ஒவ்வொருத்தவங்களோட வெயிட்டை பொறுத்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி தைக்கணும். நான் ஒவ்வொரு அளவுக்கு ஏற்ற மாதிரியான வீடியோஸ் தான் போட்டிருக்கேன். ஒரே அளவில் போடாமல் வேறு வேறு அளவில் தான் நான் போட்டிருக்கேன். என்னோடய வீடியோஸ் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி டிசைனிங்கும் நம்ம எப்படி டிசைன் பண்ணுறது, ப்ளவுஸ் எப்படி நம்ம கட் பண்ணுறது, அந்த மாதிரியான வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டை போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இப்போ பார்த்தீங்களா, இதுதான் வந்து நான் சொன்ன மாதிரி கீழ் அளவுக்கு, அதாவது மேல் போர்ஷன் முடிச்சுட்டு கீழ் போர்ஷன் நம்ம இப்போ தைக்கிறோம். கீழேருந்து வெட்டி நம்ம தைக்கும்போது கீழே லைனிங் மட்டும் நீங்கள் மடிச்சு அடித்தா போதும். அது saree cloth அடிக்க தேவையில்லை, ஏன்னா கீழே அழகாக அந்த இதோடு இருக்கும் சரிங்களா. பார்டரோட saree இருந்துச்சுன்னா அந்த பார்டர் இருக்கும், பார்டர்லெஸ்ஸாக இருந்துச்சுன்னா கீழே அந்த இது போட்டு சாரியில் வந்து பிசிறு வராதில்ல, அந்த மாதிரி இருக்கும். அதனால் ஒன்றும் இல்லை. இப்போ வந்து சாரியையும் லைனிங்கையும் நான் வந்து ஒன்றா அட்டாச் பண்ணிக்கிறேன். கீழ் போர்ஷனுங்கையில் நம்ம நாலாக மடித்து வெட்டுறோம் இல்லையா, மேல் போர்ஷன் அப்போ ரெண்டாக வருது. நாலாக நம்ம வைக்கும்போது ரெண்டாக இருக்குது சரிங்களா. அப்போது கீழே கீழ் போர்ஷனுக்கு 2 பார்ட் வரும். அதனால் ஒரு ரெண்டையும் அப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு இப்போது நல்லா வந்து எனக்கு வந்து நல்லா தைக்க வரும் அப்படிங்கிறவங்க நீங்கள் அந்த மேல் போர்ஷன் இருக்குல்ல அதை கீழே வச்சுட்டு அது மேலே நீங்கள் ஃப்ளீட் வச்சு தைக்கலாம். இல்லை நான் ஃப்ளீட் வச்சுட்டு, ஏன்னா அதை நீங்கள் டாட் போட்டு வச்சுக்கிருப்போம் சரிங்களா, டாட் போட்டு வச்சுருப்போம் பாருங்கள். நான் இடையில டாட் போடுறத காமிச்சிருப்பேன். டாட் போட்டு வச்சதில் நீங்கள் இந்த இன்ச்சு டேப் வச்சு அளவு எடுத்துகிட்டு அதே அளவு இன்ச்சுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளீட் வச்சுக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இல்லை இது மாதிரி நான் எடுத்துகிட்டு நான் இன்ச்சு டேப் வச்சு அளவு எடுத்துகிட்டு நான் இந்த ஃப்ளீட்டை வைக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வைக்கலாம்.
நமக்கு என்ன மேல் போர்ஷனோட இது வந்து கரெக்டாக இருக்கணும், சரிங்களா? ரொம்ப பஃப்னு கேட்டாங்கன்னா கொஞ்சம் அகலமாக துணி வெட்டி நீங்கள் வைக்கலாம். நான் வந்து இதிலே வந்து கொஞ்சம் இந்த சாரீலே வந்து ப்ளவுஸ் இந்த மேல் போர்ஷன் கீழ் போர்ஷன் எல்லாம் முடிச்சுட்டு இதுக்காக லென்த்தாக ஒரு ஒன் சைடு மட்டும், அதாவது இப்போ நம்ம கீழேருந்து மேலே வெட்டணும்னு சொன்னேன் பாருங்கள், அந்த மேலே இருக்கிற கொஞ்சம் தான் இருக்கும் துணி, சரிங்களா? அப்போ அந்த சேலையில் மேலே இருக்கிறது கொஞ்சம் தான் இருக்குங்களா, ரெண்டு சைடு நம்ம அழகாக ஓரம் அடிச்சுட்டு கொடுத்தோம்னா அது ஷால் ஆகிடும். ஸோ அவங்க லெக்கின் மட்டும் எடுத்து இதுக்கு போட்டாங்கன்னா போதும், சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்ம யோசிக்கிறதுல தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி தான் வச்சு பார்த்துக்க வேண்டியதான். இப்போது ஒரு இதுக்கு டாட் போட்டாச்சு, இன்னொன்றுக்கு நான் உங்களுக்கு டாட் போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஷோல்டர் நேராக பிடிச்சிக்க வேண்டியதான். ப்ளவுஸ் அளவுக்கு நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம், ஆனால் கொஞ்சம் பார்த்து தான் தைக்கணும். இருந்தாலும் அந்தளவுக்கு, ஏன்னா அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. ப்ளவுஸுங்கிறது கொஞ்சம் தூக்குனாலும் டென்ஷன் ஆகிடுவாங்க, ஆனால் இது அவ்வளோ தூக்காது. இந்த மாதிரி டாட் போட்டுட்டு நம்ம தைச்சிக்க வேண்டியதான். இப்போது இது ஸ்லீவு, நான் சொன்னேன் இல்லையா, ஸ்லீவ் வந்து நான் லைனிங் கொடுக்கல. ஸ்லீவ் வந்து இப்போ ஒரு 15 இருக்குது அப்படின்னா 15 உயரம், சரிங்களா, இருக்குது அப்படின்னா அந்த 15லேருந்து மேலேருந்து கீழே 2.5 கழிச்சுக்கோங்க. அந்த 2.5 வச்சு கழிச்சுக்கிட்டு 2.5, ஓகே, அதை 2.5 கழிச்சிட்டு இப்போ வந்து ஒரு 8 9 எடுத்துக்கிறோம். அகலம் வந்து 9 எடுத்துக்கிறோன்னா அந்த 9 மார்க் பண்ணிவிட்டு அந்த 15லேருந்து 2.5 கழித்து அந்த சைடு நம்ம டாட் போடுவோம், சரிங்களா, அந்த சைடு நீங்கள் இப்போ போட்டுக்கணும். போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். மேலேருந்து கீழே 2.5 கழிச்சிட்டு கர்வ் மாதிரி அப்படியே ஒரு வளைவாக போட்டுட்டு வெட்டிங்கன்னா அவ்வளோதான் ப்ளவுஸு. இதோட அட்ஜஸ்ட்மெண்ட்டு நான் இப்படி தான் அதாவது நம்ம மடிச்சடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி நான் அடித்து ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஸ்லீவ் வந்து இதுக்கு வந்து பஃப் வச்சுருந்தா நல்லாயிருக்கும். ஆனால் அந்த பொண்ணு கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, அதனால் எனக்கு பஃப் வேண்டாம், நீங்கள் வந்து 3/4 வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோதான், ஸ்லீவ் முடிச்சாச்சு. அடுத்து இப்போ நம்ம கீழ் போர்ஷன் மேல் போர்ஷன் எல்லாமே முடிச்சிட்டோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம், ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு கையை அட்டாச் பண்ண போகிறோம். எவ்வளோ சிம்பிளாக தைக்கலாம் பார்த்தீங்களா, ஈஸியாகவே எல்லா, அதாவது டைலரிங் பேசிக் தெரிஞ்சாலே வந்து சாரீலேருந்து கன்வெர்ட் பண்ணலாம். என்னென்னா அளவுகள் மாறக்கூடாது, சரியாக இருக்கணும், ஃபினிஷிங் நீட்டாக இருந்துச்சுனாலே போதும். அவ்வளோதான். நான் இப்போ எப்போதுமே எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், எப்போதுமே நெக்குக்கிட்டேருந்து தான் நம்ம ஜாயின் பண்ணணும். ஏன்னா நீங்கள் இந்த ஸ்லீவுக்கிட்டேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் முன்ன பின்ன தெரியும். இப்போ இது பாருங்கள், சமமாக இருக்கா, எக்ஸஸாக இருக்கிறத இங்கே நம்ம கட் பண்ணி விட்டுக்கிடலாம். இப்போ நம்ம வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ண போகிறோம்.
பாருங்கள், ஏன் கரெக்டாக வெட்ட மாட்டிங்களா, ஏன் இந்த மாதிரி சென்டர்லேருந்து பாயிண்ட் வச்சு போகிறீங்க அப்படின்னா, நம்ம கரெக்டாக வெட்டுவோம், இருந்தாலும் நம்ம சென்டர்லேருந்து வச்சுட்டு போனோம்னா சரியாக இருக்கும். சில பேர் அந்த சென்டரில் வச்சு இந்த சைடு அடிச்சுட்டு அந்த சைடு அடிப்பாங்க. உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் தைச்சி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். 2 ஸ்டிச் போட்டுக்குவோம், ஒன்றோட நிறுத்தக்கூடாது, 2 ஸ்டிச் போட்டுக்கணும். இதுக்கு வந்து லைனிங் எவ்வளோ எடுத்தேன் அப்படின்னா நான் 3 மீட்டர் லைனிங் எடுத்துக்கிட்டேன். இது saree ப்ளவுஸ்க்கெல்லாம் எடுப்போம் இல்லையா, அந்த லைனிங் தான் நான் 3 மீட்டர் தான் எடுத்துக்கிட்டேன். 3 மீட்டர் கரெக்டாக இருந்தது. ஸ்லீவுக்கு நம்ம லைனிங் கொடுக்கலையா, அதனால் வந்து எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. நீங்களும் சாரியில் convert பண்ணி தர சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு லைனிங் நீங்களே எடுத்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம லைனிங்க்கு 3 மீட்டர் நமக்கு வரும்போது லைனிங்க்கு அமௌண்ட்டே கூட வருது. ஸோ அதோடு சேர்த்து நம்ம பணம் கேட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி பார்க்குறாங்க. லைனிங் எடுத்து கொடுத்துருங்க, நான் தச்சு தரேன் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க, ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுங்க. ஏன்னா லைனிங்கே 100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபாய்க்கிட்ட வரும். நம்ம இதுக்கு அது எவ்வளோ வாங்க முடியும்? சரி, ஒரு 100 ரூபான்னு வச்சுக்கோங்க. லைனிங் 100 ரூபா வருது, தையக்கூலி சேர்த்து ஒரு 250 மொத்தம் 350 ரூபா தாங்க அப்படின்னு சொன்னோம்னா இது தைக்கிறதுக்கு 350 அப்படிம்பாங்க. ஆனால் இது தைக்கிறதுக்கு நேராகும், கரண்டில் தான் நம்ம தைக்கிறோம், நூல் போகும், அதெல்லாம் அவங்க பெருசாக தெரியாது. என்ன saree எடுத்து கொடுத்தோம் இது தைக்கிறதுக்கு இவ்வளோதான் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் எதுவும் சொல்லாதீங்க. நான் லைனிங் இல்லாமல் 250 ரூபா கண்டிப்பாக நான் வாங்கினேன். ஏன்னா நம்மளும் நிறைய எடுத்து தான் தைக்கிறோம். அதனால் லைனிங் தர சொல்லி நீங்கள் தைங்க, அது அப்போ தான் ஈஸியாக இருக்கும். லைனிங் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் என்றைக்குமே வந்து சொல்லாதீங்க. ஏன்னா டார்க்கான துணியாக இருந்துச்சுன்னா நம்ம கீழ் போர்ஷனுக்கு லைனிங் தேவையில்லை. சரி, saree ஒரு டார்க்கு பிளாக்கில் இருக்குன்னா சரி நமக்கு லைனிங் வேண்டாம் அப்படின்னு நம்மளே வந்து தைச்சிட்டு கொடுத்துடலான்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான கிளாத்துக்கு லைனிங் கொடுக்கணும். ஸோ லைனிங்கோட நம்ம அட்டாச் பண்ணணும், நம்மளோட ஒர்க்கு அவங்களுக்கு தெரியாது. அதனால் கண்டிப்பாக லைனிங் வாங்கி தர சொல்லிவிட்டு நீங்கள் தைங்க. எக்ஸஸாக இதில் வைக்கிற நாட்டுக்கோ லேஸோ ஏதாவது நம்ம கேட்டோன்னா அப்போது ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அதாவது என்னென்னலாம் வேணும் அவங்க ஆசைப்பட்றாங்களோ அதையெல்லாம் நம்ம அவங்கக்கிட்டேருந்து வாங்கிடணும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு மட்டும் காசு கேட்டுக்கோங்க. அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் அந்த சொன்ன மாதிரியே அந்த சைடு வீடியோ மட்டும் நான் எடுக்கலை. இப்போ இடையில சொன்ன மாதிரியே நீங்கள் தச்சிருங்க. ஓகே, thank you, bye. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.